காட்பாடி வழியாக செல்லும் ஆறு சிறப்பு ரயில்கள் மேலும் ஒன்பது சிறப்பு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதன்படி train number zero seven one nine one Kacheguda Madurai weekly special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஒன்பது சிறப்பு சேவைகள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero seven one nine two Madurai Kacheguda special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை ஒன்பது சிறப்பு சேவைகள் மேலும் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக train number zero seven one nine three Hyderabad Kollam special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வரை மே மேலும் ஒன்பது சிறப்பு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero seven one nine four Kollam Hyderabad special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை மேலும் ஒன்பது சிறப்பு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக train number zero seven two three zero Hyderabad Kanyakumari special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை மேலும் ஒன்பது சிறப்பு சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மறுமார்க்கத்தில் train number zero seven two two nine Kanyakumari Hyderabad special express இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி வரை மேலும் ஒன்பது சிறப்பு சேவைகள் இந்த ரயிலானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய சிறப்பு ரயில்களுக்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு ஐஆர்சிடிசி இணையதளத்தில் முன்பதிவு துவங்கப்படும். தேவைப்படும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேற்கூறிய சிறப்பு ரயில்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட நிறுத்தங்கள் மற்றும் நேரங்களுடனே இயக்கப்படும். அதில் எவ்வித நேர மாற்றமும் நிறுத்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.